அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுது மாலை உற்சாக வணக்கம். இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் மாலை மா செவ்வாய் மாலை நேரலை நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரம் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக தொடர்ச்சி கண்டு வரும் ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. இன்றைய நாளில் செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நேற்றைய திங்கள் செய்திகளுடன் நகுலவதி திலதேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் முதலில் செல்வி நித்யானந்தன் அவர்கள். வணக்கம், வாங்க.
உற்சாகமான இரவு வணக்கம்.
வணக்கம்.
சன்ரைஸ் இரவு செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யா. போக்குவரத்து நகர்காவலரின் உத்தரவுகளை புறக்கணித்து செயல்பட்டமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நகரக்காவலர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்து வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்ட குஷ்ரக போதைப் பொருளுடன் இரண்டு பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களில் இலங்கை இராணுவத்தின் சிப்பாய் ஒருவரும் அடங்குவதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது சுமார் எழுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கனிமவள கொள்கைக்கு எதிராக போராடுபவர்களை அரசை கைது செய்வதும் கூலிப்படைகள் மூலமாக கொல்லப்படுவதும் தொடர்கதையாகிவிட்ட திமுக கட்சி ஆட்சி மக்களுக்கானதா அல்லது கனிமவள கொள்கைகளுக்கானதா என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரே நேரத்தில் ஆறு கோள்கள் அணிவகுக்கும் நிகழ்வை பொதுமக்கள் பார்வையிட பல்வேறு ஏற்பாடுகள் நடந்து வருகின்றது. நடப்பு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு தொழில்களுக்காக ஒதுக்கிய பதினாறாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாயில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கோடி ரூபாய் மட்டும் செலவு செய்யப்பட்டுள்ளது. இது ஒதுக்கப்பட்ட நிலையில் இருபத்தி அஞ்சு சதவீதம் நிதி மட்டும்தான் என்று சிறு குறு தொழில்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள மந்த நிலையை படம் பிடித்து காட்டுவதாகவும் மோடி இன்ஜின் வேகம் இழந்து வருவதாகவும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ய துவங்கி இருக்கின்றன. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் பதவியேற்றிருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் உலகம் முழுவதிலுமிருந்து பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றிருந்தார். உலகளாவிய விருந்தினர்களில் சீன துணை ஜனாதிபதி, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவின் வெளியுறவு அமைச்சர்களும் அடங்குவார்கள். அமெரிக்க நாடாளுமன்றம் கேபிட்டல் ஹில்லில் எழுநூறு அமெரிக்கர்கள் முன்னிலையில் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருந்தார். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜான் ரோபர்ட் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது துணை ஜனாதிபதி ஜேடிஎன் வான்ஸ் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் டொனால்ட் ட்ரம்ப் தேசிய அவசரகால நிலையை பிறப்பிப்பார் என தகவல்கள் வெளியாகி இருந்தன. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் கனடா முதலான சில நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பான ஆவணங்களில் கையெழுத்திட இருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். சமூக ஊடகம் ஒன்றில் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட செய்தியொன்றில் ஜனவரி மாதம் பதவியேற்றதும் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்பு கையெழுத்திட இருக்கும் முதல் ஆவணங்கள் கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலானதாகத்தான் இருக்கும் என்றும் கூறியிருந்தார். கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்கப்படும் என்று கூறியிருந்தார். பிரான்சில் புற்றுநோயாளர்களுக்கு வழங்கப்படும் மருந்துகள் மீள பெறப்படுவதாக மருந்துகளின் பாதுகாப்புக்கான தேசிய நிறுவனம் ஒன்று தெரிவித்திருந்தது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். விராட் கோலியை வெள்ளைப்பந்து கிரிக்கெட்டின் உலக மிக சிறந்த வீரர் என புகழ்ந்துள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து இருபது மற்றும் ஒருநாள் போட்டிகளை தொடர்களில் விளையாடி வருகின்றது. யாருக்கும் கிடைக்காத மரியாதை லியோனார்டோ மெஸ்ஸிக்கு அமெரிக்காவின் உயரிய விருதில் இதனால் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கால்பந்து வீரர்களில் ஒருவரான லியோனார்டோ மெஸ்ஸிக்கு அமெரிக்காவின் உயரிய விருதான பிரசிடென்சியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் உயரிய விருது கிடைத்துள்ளது. இதன் மூலம் இந்த விருதை பெற்ற முதல் கால்பந்து வீரர் என்ற பெருமையை மெஸ்ஸி பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி வாரம் அஞ்சூற்றி தொண்ணூற்றி இரண்டாக இணைந்திருந்தது. மிக்க நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு. வாருங்கள் நகுலவதி தொடர்வது.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி தொண்ணூற்றி எட்டுடன் நகுலவதி தில்லை தேவன். லண்டன் செய்தி. பிரித்தானியாவில் இருபது வயதுடைய ஜேம்ஸ் கிளார்க்குக்கு மில்லியன் லொட்டரி பரிசு. நாலு ஒன்று இருபத்தி ஐந்து அன்று தேசிய லொட்டரியில் ஏழு தசம் ஐந்து மில்லியன் அதிர்ஷ்ட தொகை பவுன்ஸ்கள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. வெற்றிக்கு பிறகும் தனது பயிற்சி வாயு பொறியாளர் பணியை தொடர்ந்து செய்வ செய்வதாக ஜேம்ஸ் தெரிவித்திருக்கிறார்.
லண்டனில் காற்சட்டை அணியாமல் பயணம் செய்த பயணிகள். லண்டன் சுரங்கப்பாதை தொடருந்தில் காற்சட்டை உள்ளாடைகளுடன் காற்சட்டை இல்லாமல் உள்ளாடைகளுடன் பயணம் செய்யும் நிகழ்வில் பெருந்தொகை திரள் மக்கள் கலந்து கொண்டனர். குளிரை மீறி காற்சட்டை இன்றி கா கால் அணிகளுடன் பலர் அந்த ரயிலில் ஏறியதைக் கண்ட பயணிகள் ஆச்சரியம் அடைந்தனர். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நியூயார்க்கில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணமானது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லண்டனில் ஆறு பேருடன் ஏழு பேருடன் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியானது பின்னர் நூற்றி ஐம்பது பேருடன் கவனத்தை ஈர்த்து இப்போது ஒவ்வொரு வருடமும் தை மாதத்தில் இப்படி ஒரு நாள் ஒழுங்கு செய்து இந்த நடவடிக்கையில் ஈடுப ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கிலாந்து பிரதமர் உக்லே உக்ரைன் சென்று வந்து பயணத்தை முடித்து பின்னர் போலந்து பிரதமருடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார். லண்டன் பேருந்தில் கத்தி குத்து, பதினாலு வயது சிறுவன் மரணம். பதிமூணு வயது சிறுவர்கள் இந்த இதுவரை க ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதினாறு வயது பதினைந்து வயதுடைய இருவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்து பதிமூணு வயது சிறுவர்கள் இறந்திருக்கிறார்கள். பதினேழாம் ஆண்டு நீதித்துறையினர் வெளியிட்ட அறிக்கையில் இருபத்தி ஏழாயிரம் பதிமூணு வயது சிறுவர்கள் குண்டர்கள் பிடியில், அதாவது பத்தும் பதினேழு வயது சிறுவர்கள் இந்த குண்டர்கள் பிடித்து வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் எலிசபெத் ராணி யாருக்கு பின்னர் இப்போது ராஜ குடும்பத்தில் இருந்து பிரித்தானிய இராணுவத்தில் இணைந்த இளவரசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு எலிசபெத் மகாராணியர் இளைய கொமாண்டராக பணியேற்றினார். அதன் பின்னர் லேடி லூஸ் வின்சர் தன் பாட்டியாரை தொடர்ந்து இந்த இராணுவத்தில் இணைவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. பிரித்தானியாவில் சாரதி அனுமதி பத்திரத்தில் மாற்றமடைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில், அதாவது லிட்டிட்டல் லிட்டிட்டல் அனுமதி பத்திரமாக மாற்ற வைத்திருக்கிறார்கள், மாற்றி வைக்க வேண்டும். அவ் அனுமதி பத்திரத்தை நாங்கள் தொடர்ந்து எடுத்து செல்ல தேவையில்லை என்றும், வெளியே செல்லும் போது இந்த டிஜிட்டல் மூலம் இந்த சாரதி அனுமதி பத்திரத்தை கொண்டு செல்லலாம் எனவும், இது கைத்தொலைபேசியிலேயே நாங்கள் இதனை பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்று அர இது செல்லுபடியாகும் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது.
பிரித்தானியாவில் வாழ்ந்த பெரும் பணம் பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் பிரித்தானியாவை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்கிறார்கள். அதாவது இதுவரை பத்தாயிரத்தி எண்ணூறு கோடீஸ்வரர்கள் பிரித்தானியா நாட்டை விட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். இவர்கள் இத்தாலி, சுவிட்சர்லாந்து, ஸ்பெயின், மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். லேபர் அரசாங்கம் வந்த பின்னர், அதாவது வரிகள் உயர்த்தப்பட்ட காரணத்தினால் இந்த கோடீஸ்வரர்கள் பிரித்தானியாவை விட்டு வேறு இடங்களுக்கு மாறிக்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை என்று இருபது இடங்க இட இருபது இடங்களில் பேரணிகள் நிகழ்த்தப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது வன்கொடுமைகளும் தனியாக பெண்கள் வெளியே செல்ல முடியாது என்று பேரணியில் ஈடுபட்டு பதாதைகளுடன் பெண்கள் ஊர்வலமாக லண்டனில் பல இடங்களில் இந்த பேர் ஊரணியை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வாகனங்கள் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினர் கண்டுபிடித்து எடுத்திருக்கிறார்கள். இந்த வாகனங்கள் யாருடையது என்று கூட கண்டுபிடிக்க முடியாத அளவில் இருக்கிறதாகவும் பல வாகனங்களுக்கு வரிகள் கட்டவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் புது புதிய சுவிட்சர்லாந்துடன் புதிய ஒப்பந்தம். இருநூறுக்கும் மேற்பட்ட தொழில்முறை வேலை செய்ய பிரித்தானிய பிரசர்கள் பிரித்தானிய பிரசர் பிரஜைகளுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதாவது வழக்கறிஞர், ப பனி சறுக்கும் பயிற்சியாளர்கள், சாரதி இன்ஸ்பெக்டர்கள் இவர்களுக்கு பிரித்தா சுவிட்சர்லாந்தில் வேலை செய்வதற்கு, பணியாற்றுவதற்கு இந்த ஒப்பந்தத்தில் கை கையிடப்பட்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம். நகுலவதி தில்லை தேவன். நன்றி.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். வெடிப்பு சம்பவத்தால் பரபரப்பு. விமான நிலையத்தில் விலங்குகள் மற்றும் பறவைகளினால் ஏற்படும் ஆபத்துக்களை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாட்டு பிரிவினர் கட்டுநாயக்க விமான நிலைய முனையத்திற்கு அருகில் கூட்டம் கூட்டமாக பறந்து திரிந்த பறவை கூட்டத்தை விரட்டுவதற்காக வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர்.
இந்நிலையில் எதிர்பாராத விதமாக குறித்த துப்பாக்கிச் சூடு விமான நிலைய விலங்குகள் மற்றும் பறவைகளின் ஆபத்து கட்டுப்பாட்டு பிரிவினர் பயணித்த கேப் வாகனத்தின் மீது விழுந்து வெடித்துள்ளது. இதனால் கெப் வாகனத்திலிருந்து ஏனைய வெடிபொருட்களும் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிப்பு சம்பவத்தால் கெப் வாகனத்திலிருந்து மூன்று அதிகாரிகள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலைகள் தொடர்பில் புதிய அறிவிப்பு. கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூட முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் திறக்கப்படும் என்று கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்த லால் ரத்னசேகர மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகள் தொடர்பிலும் இன்று அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்கும் மறைக்கரம். யாழில் அமைக்கப்பட்டுள்ள கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றப்பட்ட பின்னணியில் தமிழர்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இருக்குமோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமையானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் விரைவில் பரிசீலிக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் குளங்களின் நீர்மட்டம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி, பட்டினப்பளை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் உள்ள தாள நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. எனினும் திங்கட்கிழமை காலையிலிருந்து மழை சற்று ஓய்ந்துள்ள போதிலும் வெள்ள நீர் விரைவாக மட்டக்களப்பு வாவியை நோக்கி வழிந்து வருவதையும் அவதானிக்க முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி, களுதாவளை, தோட்டாத்தீவு, வெல்லாவெளி, பழுகாமம், போதீவு, குருமன்வெளி உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள கிராமிய குளங்கள் அனைத்தும் நிரம்பி வழிந்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. அதிகாரிகள் அதிரடி. நாட்டுக்கு வருகை தந்த ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் இருவர் கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நாட்டுக்குள் நுழைந்த காரணத்தால் ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ரயிலில் பயணித்த அமைச்சர். இலங்கை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இன்று காலை மொரட்டுவையில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அலுவலக ரயில் அலுவலக ரயிலில் மக்களோடு மக்களாக பயணித்துள்ளார். ரயில் பயணத்தின் போது மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கண்காணிக்க கண்காணித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.
மிக சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம்.
அனைத்து செய்தி வாசிப்பாளர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நேற்றைய திங்கள் பொழுதுக்கான செய்திகளுடன் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். இன்று செவ்வாய் பொழுதுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைந்திருந்த நேரமாக இணையப்பெற்றிருந்தது. இணைந்த மூன்று செய்தி வாசிப்பாளர்களுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்களை மிக்க நன்றியையும் கூறியபடியே மீண்டும் மறுவாரம் சந்தித்துக் கொள்வோம் செய்திகளுடன். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள்.